லலாடம் பால்வீதி ராஜநாடி ஜோதிட சாஸ்திரம் ஆசான் காப்பா அவர்களை வணங்கி உங்கள் காட்டு வீதி ராஜநாடி ஜோதிடர் பாவா ஜோதிட காணொளியின் மூலம் நேயர்களை சந்திக்கும் முதல் பதிவு. நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவில் நாம் காணவிருப்பது ஜாதகம் என்றால் என்ன? ஜாதகம் என்பது ஒரு தனி மனிதனின் பிறப்பு முதல் மரணம் வரை கிரக காரகத்தின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்வதற்கான அடிப்படையான ஜாதகம் என்ப அந்த ஜாதகருக்கு ஒரு வழிகாட்டிதான். உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், ஒரு ஜாதகருக்கு 2 திருமணம் நடைபெறும் என்று இருந்தால், அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுடன் இணைந்துள்ள எந்த கிரகம் இருந்தாலும் அது வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு இருந்தால் சுக்கிரன் கெட்டு மனைவிக்கு 2 திருமண வாய்ப்பு உண்டு. அல்லது அந்த ஆண் ஜாதகர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொள்வார். இந்த ஜாதகரின் ஜாதகத்தில் குரு வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு உள்ள எந்த கிரகமாக இருந்தால் சேர்ந்திருந்தாலும் குரு கெட்டு ஜாதகம் 2 திருமணம் செய்ய நேரிடும். ஒரு ஜாதகத்தில் பலனறிய பல ஜோதிட சாஸ்திரங்கள் வழிமுறை இருந்தாலும் அவர்கள் ஆசான் வகுத்து கொடுத்த ராஜநாடி முறையில் பலன்களை மிக துல்லியமாக கண்டறிய முடியும். நேயர்கள் தங்கள் ஜாதக பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ விரும்பினால் கீழ்கண்ட கைபேசியை தொடர்பு கொண்டு உரிய கட்டணம் செலுத்தி தெரிந்து கொள்ளலாம். தற்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜோதிட இலவச பலன் திட்டத்தின் கீழ் வரும் 15/1/2025 மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை தொடர்பு கொண்டு இலவச பலன் ஒரு கேள்வி மட்டும் பலன் கேட்டு பயன்பெற நேயர்களை அழைக்கின்றேன். வாட்ஸ்அப்பில் நேயரின் பிறந்த தேதி, நேரம், இடம், கேள்வி விவரம் அனுப்பி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.